வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல நீங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய மூலிகை அரசு. இதனுடைய தாவரவியல் பெயர் ஃபைக்கஸ் ரிலிஜியோசா, குடும்பம் மோரேசி. ஆங்கிலத்தை இதுல ஸ்கேட்டர்ட் ஃபிக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சீனர்கள் Bodhi மரம் அழைக்கிறாங்க. மரங்களின் அரசன் அப்படிங்கிறதுனாலதான் இதை அரச மரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அரச மரம் அதிக அளவு ஆக்சிஜனை வெளியேற்றக்கூடிய சக்தி கொண்டது. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு அரச மரம் வச்சு அதுக்கடியில பிள்ளையார் சிலையை வச்சு வழிபட்டு வந்திருக்காங்க. அரச மரத்துடைய ஒவ்வொரு பகுதியுமே மருத்துவ குணம் கொண்டதுதான். இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா இந்தியா. இது சளி இருமல் தொல்லைய போக்குது. அது மட்டும் இல்ல, ஆஸ்மா இருக்கிறவங்க பாலோட 5லிருந்து ஒரு 6 இலை அரச இலைய கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆஸ்துமா நோய் குணமாகும். கண் வலியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. அரச மர இலையோட சாறை கண்ணோட இமையில தேய்ச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கண் வலியாகப்பட்டது நீங்கிவிடும். கண்ணில் இருக்கக்கூடிய சிகப்பும் அகலும். அரச மரத்தோட பச்சை இலைகளை அதனுடைய சாறை பயன்படுத்தினாங்க அப்படின்னா பற்கள் நல்ல வலிமையா இருக்கும். பற்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாது. சொத்தைப்படுதலையும் இது கட்டுப்படுத்தும். அதுபோல இந்த பச்சை இலை சாறு மூக்கில ஏற்படக்கூடிய வலியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. இதனுடைய இலை சாறு பாதம் அதில் இருக்கக்கூடிய வெடிப்பு, கைகள் இருக்கக்கூடிய வெடிப்புகளை குணமாக்கும். தீப்புண்கள் மற்றும் கொப்பளங்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி அதனுடைய இலைச்சாறுக்கு இருக்கு. இதனுடைய காற்றை சுவாசிக்கிறது மூலம் கர்ப்பப்பையில் உள்ள கோளாறுகள் சீராகி மலட்டுத்தன்மை நீங்குது. ஆண்களுடைய உயிர் அணுக்களை இது வலுவாக்கும். இதுக்கு இதனுடைய இலை சூரணத்தை நம்ம மருந்தா எடுத்துக்கலாம். குழந்தை பேறு தரக்கூடிய சக்தி இருக்கு. அதை தொடர்ந்து 48 நாள் சுவாசிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னாலே கர்ப்பப்பை சம்பந்தமான அனைத்து கோளாறுகளும் நீங்கும். நன்றி, வணக்கம்.